நம்ம ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கும் அப்படி அவங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அதான் எனக்கு இப்போ நான் ஏற்கனவே நான் ஒரு கான்க்ளேவ் நான் சொன்ன மாதிரி தான், மூணு இல்லைங்க, இப்போ எல்லாருமே என்ன கேட்டால் 22 மொழியுமே கற்றுக்கணும்.
சம்சார சட்டத்துல வந்து நீதி
நம்முடைய அரசியல் சட்டத்தில் 8வது அட்டவணையில் இருக்கின்ற 22 அபிஷியல் லாங்குவேஜ் கற்றுக்கிறது தவறே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கம்பல்ஷன் இருக்கக்கூடாது. இந்த மொழியை சேர்த்து நீ படித்து அதில் நீ பாஸ் பண்ணாதான், நீ மேக்ஸில் 100க்கு 100 வாங்கினாலும் சரி, சயின்ஸில் 100க்கு 100 வாங்கினாலும் சரி, தமிழில் 100க்கு 100 வாங்கினாலும் சரி, அப்போ தான் நீ பாஸ் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்கள். சார், நம்ம பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, அந்த இருமொழி கொள்கையில் நம்ம பிள்ளைங்க த்ரூ அவுட் தமிழ்நாடு இல்லை, த்ரூ அவுட் இந்தியா, நம்ம இந்தியா மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொறுப்பில் இருக்கிறது நாம தான் இருந்து கொண்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த மொழிக் கொள்கையில மட்டும் ஏன் அவங்க இவ்வளோ ஒரு உறுதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ரிசோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணாவது மொழின்னு நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதை இந்தி சார்ந்து, இந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம் சார்ந்து அனுப்ப வேண்டிய அந்த வேலையை தான் அவங்க செய்கிறார்கள். அது கண்டிப்பாக நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நம்ம தெள்ள தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா நாம் இவ்வளோ ரிசல்ட்டை கொடுத்துருக்குறோம், இவ்வளோ ஒரு ப்ராடக்ட்ஸ் நம்ம உருவாக்கி இருக்கிறோங்கிறத பற்றியே பேசாமல் அதை கண்டுக்காம நீங்கள் வந்து மும்மொழி கொள்கை எடுத்துக்கணும் ஏற்றுக்கணும்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நான் திரும்பி கேட்கிறேன்.
மாணவர்களை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் தராதீர்கள் அப்படின்றாங்க அவங்கள.
இல்லை, அதான் அந்த கொள்கை அப்படின்னு வரும்பொழுது அந்த லாங்குவேஜை தவிர்த்து அவங்களால வேறு எதுவுமே சொல்ல முடியல. ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருக்கிறார்கள். அது அப்படியே அது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. அதே தான் நாங்கள் அவங்ககிட்ட சொல்கிறோம், தயவுசெஞ்சு மாணவர்கள் நலன் சார்ந்து அரசியல் இதில் செய்ய வேணாம். இத்தனை ஆண்டு காலம் எப்படி ஒவ்வொரு வருஷமும் பிஏபியோடது முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிட்டே இருந்தீங்களோ அப்படி ரிலீஸ் பண்ணுங்க. இந்த லாஸ்ட் 2 இயர்ஸாக மட்டும் ஏன் இவ்வளோ நீங்கள் முரண்டு பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால் அரசியல் செய்வது யார் என்பதை நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
அரசு பள்ளியில வந்து மாணவர் சேர்க்கை வந்து ரொம்ப குறையறதா சொல்றாங்க. இடிஞ்ச நிலையில பல்வேறு பள்ளிக்கூடம் இருக்கு. அதெல்லாம் இப்போ சார் சீரமைப்பாங்க.
ஒட்டுமொத்தமாக மார்ச் துறையூரில் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நேரடியாக வந்து சேர்த்ததுலேருந்து கிட்டத்தட்ட 4,07,379 குழந்தைங்க அரசு பள்ளியில் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ அதை சார்ந்து இப்போ டீச்சர்ஸ் மட்டும் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து பிஜி டீச்சர்ஸ்லேருந்து எஸ்ஜிடி டீச்சர்ஸ்லேருந்து பிடி டீச்சர்ஸ்லேருந்து 8,388 பேர் நம்ம எடுத்துட்டோம். இந்த ஆண்டு 3,227 டீச்சர்ஸ் நம்ம எடுக்க போறோம். நம்மளோட ப்ராசஸ் அப்படிங்கிறது அது தொடர்ந்து ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து ரிட்டையர்ட் ஆக ரிட்டையர்ட் ஆக நாங்கள் தனியாக நாங்கள் டீச்சர்ஸ் எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஏற ஏற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ரேஷியோக்கு தகுந்தாப்புல நம்ம டீச்சர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிற மாதிரி இன்றைக்கி கூட துறையூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பூசின இதுலேருந்து கீழே வந்து தகர கீழே விழுந்திருக்கதா சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னாங்க, குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லை என்று சொன்னால் அது உள்ளபடியே யார் அதை கட்டியிருக்கா, எது சார்ந்து அது விழுந்திருக்குன்னு ஒரு விசாரணை செய்து செஞ்சவங்க யாராங்கன்னா உடனே பிளாக் லிஸ்ட்டில் போடுங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அது சார்ந்து கலெக்டர் வந்து அந்த முடிவை நீங்கள் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியில் குறைந்தது மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறத வந்து புள்ளி விவரங்களை பார்த்து சொல்லணுமே தவிர சும்மா அரசியலுக்காக பேசிடக்கூடாது என்பது எனக்கு கருத்து.
சார், ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்வதா சொல்லியிருந்தீங்க.
சார், விஜய் போற இடத்துல எல்லாம்.
புரியல?
ஒப்பந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நியமனம் செய்வதா வரும் தேர்தலுக்கு முன்னால வந்து அவங்களுக்கு நியமனம் செய்யப்படுமா?
ம் இல்லை, ஏற்கனவே ஒரு 2 சிட்டிங்ஸ் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் லெவல் நாங்கள் பேசியிருக்கோம். மிக விரைவாக அவங்களையும் அழைத்து, ஏன்னா அவங்கள்ட்டையும் சில கருத்துக்கள்லாம் கேட்டிருக்கிறோம். பகுதி நேர ஆசிரியர்கள் சங்கத்தை சார்ந்தவங்க அவங்களும் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் எப்படி நாங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணி அவங்களையும் நாங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி கண்டிப்பாக.
சார், குரூப் 1 தேர்வுல ஒரு 1000 பேருக்கு மேல இருக்காங்க குரூப் 1 தேர்வுல.
12ஆம் வகுப்பு மாணவர்கள் 10 மதிப்பெண் அனுமதி பண்ணாங்கல்ல, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு உண்டா சார்? 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு.
சரி சார், மூணே பாயிண்ட் சொல்கிறேன்.
12ஆம் வகுப்பு முழு தேர்வுக்கு ஏதாவது மாற்றம் கொண்டு வரீங்களா சார்?